இந்த ஆக்கிரமிப்பு அகற்றம் திட்டத்தை வந்து chennai நதிகள் புனரமைப்பு நிறுவனம் வந்து செயல்படுத்துகிறாங்க. இதற்கு பலாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து 2023 காலகட்டங்களில் PTR Palanivel Thiagarajan அவர்கள் பட்ஜெட்டில் வந்து அறிவிக்கிறாங்க. 1500 கோடி அடையாற்றை வந்து சீரமைக்கிறதுக்கான பட்ஜெட் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதன் பிறகு 2024 நிதியமைச்சர் மாறுறாரு. தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து மறுபடியும் 1500 கோடி அடையாறு சீரமைப்பு செயல் திட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அதற்கும் 1500 கோடி அப்படின்னு அறிவிக்கிறாங்க. 2025 இந்த முறை பட்ஜெட் அறிவித்த தங்கம் தென்னரசு அவர்கள் மறுபடியும் ஒரு 1500 கோடி வந்து அறிவிக்கிறாரு. அப்போ தொடக்கத்தில் அறிவிச்சதை வந்து செயல்படுத்தலையா, அல்லது அது வேற ஒரு திட்டமா, அல்லது ஒரே திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு தொடர்ந்து 1500 கோடி 1500 கோடி ஒதுக்கப்படுதா அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து கொடுக்கணும். ஏன்னா 3 அடையாறு chennaiயில் ஓடலை, இருந்தாலும் 3 பட்ஜெட் வந்து 1500 கோடி 1500 கோடினா 4500 கோடி எங்கே போனது? இதற்கான பணியே வந்து இப்போதான் தொடங்குறாங்க. இப்போதான் ஒரு 20 வீடுகள் வந்து அகற்றம் பண்ணியிருக்காங்கன்னா எந்த ஆண்டு இந்த முடிப்பாங்க? அப்போ 3 பட்ஜெட்டில் அறிவித்த பணம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கான பதில் வரணும்ல. பட்ஜெட் அறிவிக்கும் போதே இந்த கேள்வியை வந்து எதிர்க்கட்சிகள் கேட்டாங்க. ஆனால் சரியான ஒரு பதில் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ 1500 கோடி 1500 கோடி 1500 கோடி என்று 3 முறை 2 நிதியமைச்சர்கள் அறிவித்தது என்ன காரணத்தினால அறிவிச்சாங்க? என்ன திட்டம்? இல்லை வெவ்வேறு திட்டமா, இல்லை வெவ்வேறு ஆறுகள் ஓடுதா அப்படின்ட்டு அவங்க பதில் சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன்.